இருந்தால் அஞ்சு செவ்வாய் ஏழு செவ்வான்னு செய்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இது ரொம்ப அதாவது செய்ததுமே பலிக்கிற பரிகாரத்தில் இந்த பரிகாரம் ஒன்று. நீங்கள் தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்து பலனடைங்க. வணக்கம் வணக்கம். மாலேஷ் கவுடு. அதே மாதிரி அந்த குழந்தை செல்வம் கிடைக்க ஆண்கள் வந்து பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டு கலக்கி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். அதே மாதிரி படுக்க போகும்போது செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். அப்போ உங்களுக்கு கவுண்ட் அதிகரிக்கும், குழந்தை செல்வத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் வந்து இந்த யூட்ரஸை சுத்தமாகிறதுக்கு தினமும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். மாதுளம்பழம் கருவுறுதலுக்கு அவ்வளவு துணை செய்யுது. ஹஷீப் முகமது வணக்கம்ப்பா, வணக்கம், வாழ்க வளமுடன். அதே மாதிரி படுக்க போகும்போது ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம். சாப்பிட்டாலும் குழந்தை செல்வம் தவறாமல் கிடைக்கும். நன்மையும் செல்வமோ நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமோ மரணமோ இன்றே தீருமே, ராமா என்னும் ரெண்டெழுத்தினா. இந்த ராம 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 ராமன் நீங்கள் ரெண்டு எழுத்து சொன்னாலே போதும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ராம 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 என்றே சொல்லிடு ஓ மாவன் கருணை அருளால் சுகம் சொல்லிடுவோ. ஜெய ஜெய ராம ஸ்ரீதாராமா ரகுபதி ராகவ.
இங்கிலீஷில் எழுதுங்கப்பா, தெலுங்கு எனக்கு தெரியாது. Write in English. Rama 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 Raman நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஆயிரத்தெட்டு நாமாக்களை கொண்டது. பீஷ்மர் தன் இறக்கும் தருவாயில் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நமக்கு சொல்லிட்டு போனார். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னீங்கன்னா என்ன பிர பலன்? தொழில் நல்லா கிடைக்கும். தொழில் நல்லா கிடைக்கணும்னா நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்கள். சொல்ல சொல்ல தொழில் மேம்படும். இதை சுருக்கமாக சிவபெருமான் பார்வதிக்கு சொல்லி கொடுத்தான். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. இந்த இதையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நினச்ச காரியம் நடக்கும். இதை நீங்கள் ஒரு ரெக்கார்டு பண்ணி சேவ் பண்ணி வச்சு கூட போட்டு போட்டு கேட்கலாம். உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக கூட போட்டுக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோ ரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே.